அந்தமான் எனும் நான். அந்தமான் தமிழ் இலக்கியங்களில் மாநக்கவரம் என அழைக்கப்பட்டது. அதன் கேந்திரிய முக்கியத்துவத்தை (Strategic importance) முதன்முதலில் சரியாக உணர்ந்தவர்கள் சோழர்களே. ஆனால், அவர்களும் இதனை ஒரு காலனி பகுதியாக மாற்றவோ அல்லது மக்களைக் குடியேற்றவோ முயற்சிக்கவில்லை. மாநக்கவரம் என்ற பெயரே காலப்போக்கில் திரிந்து நிகோபார் என மாறியது. முதன்முதலாக அந்தமான் எனும் பெயர் அரபு வணிகர்களால் பயன்படுத்தப்பட்டது. அனுமான் என்பது ஹந்தமான் என்று மாறி, பின் அந்தமான் ஆகியிருக்கலாம் என்றொரு கருத்தும் நிலவுகிறது. சோழர் காலத்தில் ஸ்ரீவிஜயம், இலங்கை, பர்மா, சீனா, வங்காளம் எனச் சுற்றிலும் பெரிய பேரரசுகள் இருந்தன. ஆனால், அவ்வப்போது இங்கே வந்து செல்லும் சில வணிகக் கப்பல்களைத் தவிர, பெரிய அளவில் குடியிருப்புகளோ நகரங்களோ உருவாகவில்லை. வீர சிவாஜி காலத்துக்கு பிந்தைய மராத்திய கடற்படை வீரர் கனோஜி ஆங்கரே, சாண்டில்யன் நாவல்களைப் படித்தவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். அவர்தான் முதன் முதலாக இவ்விடத்தை ஒரு கடற்படைத் தளமாக உருவாக்கி, இலங்கை, சென்னை, மலாக்கா நீரிணையில் இருந்த பிரிட்டிஷ் மற்றும் போர்த்துகீசிய கப்பல்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். ஒரு குடியிருப்பை உருவாக்கி, இந்தியாவில் இருந்து மக்களைக் குடியேற்றியதால், அந்தமானை இந்தியாவுடன் முதன்முதலில் இணைத்தவர் என்று இவரையே குறிப்பிடுகிறார்கள். ஆனால், 1729ல் இவரது மறைவுக்குப் பின் அந்தமானிலிருந்த குடியிருப்புகளும் கடற்படைத் தளங்களும் மீண்டும் மறைந்து போயின. அதன் பிறகு பிரிட்டிஷார் மலேசியா, இலங்கை, சென்னை, சிங்கப்பூர், பர்மா, வங்காளம் என அந்தமானை சுற்றியிருந்த பகுதிகள் அனைத்தையும் முழுமையாக கைப்பற்றினர். முதன் முதலாக அந்தமானை சர்வே செய்ய லெப்டினன்ட் ஆர்ச்சிபால்ட் பிளேர் என்பவரை அனுப்பினார்கள். அவர் ஒரு துறைமுகப் பகுதியில் இறங்கி, இங்கே ஒரு குடியிருப்பை அமைக்கலாம் என்று பரிந்துரைத்து ஒரு துறைமுகத்தை உருவாக்கினார். அவர் பெயரால் அது போர்ட் பிளேர் என அழைக்கப்பட்டது. இந்திய அரசு சமீபத்தில் ஸ்ரீவிஜய பேரரசை நினைவூட்டும் வகையில் இதற்கு ஸ்ரீ விஜயபுரம் என பெயர் மாற்றம் செய்துள்ளது. எனினும் 1800களின் தொடக்கத்தில் போர்ட் பிளேர் மீண்டும் மக்கள் நடமாட்டமின்றி போனது. அங்கே கடுமையாகப்ப நோய்களை அவர்களால் தாக்குப் பிடிக்க முடியவில்லை. 1857 சிப்பாய் கலகத்திற்குப் பின்னர் அதில் பிடிபட்ட வீரர்களை இந்தியா முழுவதிலும் இருந்து அந்தமானுக்கு கைதிகளாக அனுப்பி போர்ட் பிளேயரை மீண்டும் கட்டமைத்தார்கள். அங்கு செல்லுலார் சிறை, செல்லுலர் ஜெயில் கட்டப்பட்டது. தீவிரமான கைதிகள் சிறையிலும், நன்னடத்தை கொண்ட கைதிகள் மற்றும் விடுதலையாகியும் இந்தியாவுக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு ஆபத்தானவர்கள் எனக் கருதப்பட்டோர் வெளியிலும் வசிக்கத் தொடங்கினார்கள். விரைவில் ஒரு புதிய சிக்கல் எழுந்தது. கைதிகள் அனைவரும் ஆண்களாகவே இருந்தனர், பெண்கள் இல்லை.
இதனால் மோதல்கள் உருவாகலாம், மக்கள் தொகை பெருகாது மற்றும் நிரந்தர குடியிருப்பு அமையாது என்பதை கருத்தில் கொண்டு இந்தியா முழுவதும் சிறைகளிலிருந்த இளம் பெண் குற்றவாளிகளை அந்தமானுக்கு அனுப்பினார்கள். ஆனாலும் அவர்களின் எண்ணிக்கை மிகக் குறைவாகவே இருந்தது. அதன்பின் இந்தியா முழுவதிலும் இருந்து இளம் விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சில வேலைகளுக்கு ஆட்கள் தேவை, நல்ல சம்பளம் உண்டு என்று கூறி இளம் பெண்கள் அங்கே அழைத்து வரப்பட்டனர். அதன்பின் இயற்கை தன் வேலையைச் செய்தது. தீவுக்கு வந்த பெண்களும் ஆண்களும் இணைந்து குடும்பங்கள் உருவாகின. வணிகம் செய்யவும் இந்தியா முழுவதிலும் இருந்து மக்கள் வரத் தொடங்கினர். இப்படிதான் அந்தமான் நிகோபார் யூனியன் பிரதேசம் இந்தியாவுடன் முழுமையாக இணைந்தது என சொல்லப்படுகிறது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் அதன் தலைநகரான போர்ட் பிளேர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஸ்ரீ விஜயபுரம் ஆகியவை சுற்றுலா தலங்களாக மற்றும் பல்லுயிர் வாழ்விடமாகவும் திகழ்ந்துள்ளது.